Hi friends, welcome to Tharshini Samayal. நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ப பச்சை Pattani Vazhaipoo vadai. இது வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய்லாம் போட்டு செய்யறதுனால பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாரு, கடலப்பருப்பில் தானே செய்கிறீங்க. இந்த இடம் வந்து பச்சை பட்டாணியெல்லாம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலப்பருப்பில் தானே அரைப்போம். நான் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி உடைச்சதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் எடுத்து வச்சுக்கோங்க வடையில் போட. நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் கொர கொரப்பாக. இதுக்கு வந்து என்னென்ன போடணுன்னா, வடைக்கு சிகப்பு வெங்காயம் கொஞ்சம் போல் அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் போல் பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. நான் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட் துருவுறுத்து இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் போல் அரைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் போட்டு நம்ம கலந்து vadai பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ இதை கலந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூவை நல்லா கழுவி நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கோங்க. இந்த vadai வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடலை பருப்புக்கு பதில் பச்சை பட்டாணியில் சுடுறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே வடையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சூப்பரான பச்சை பட்டாணி vazhaipoo vadai ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.